அப்புறமா சாப்பாடு வகை வகையா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த சாப்பாடை போடுபவர் உங்கள் விஜய். பின்னாடி பாட்டு ஓடுதுல, அந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய். இந்த இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர் உங்கள் விஜய். ஓகேவா? ஆஹ் மாணவர்கள் வந்துட்டாங்க பாருங்க. வாங்க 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 வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. எனக்கு பிடிக்காது இதெல்லாம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது தம்பி, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா, பிடிக்காதுப்பா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா, இதெல்லாம் பண்ணாதீங்க சரிங்களா?
அண்ணா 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 மட்டும் சிஎம் ஆயிட்டாருன்னா நீங்க தானே டெபுட்டி சிஎம். அண்ணா அப்புறம் நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு உள்துறை வாங்கிட்டு நீங்க உள்துறை அமைச்சர் ஆயிடுங்கண்ணே. இல்ல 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 இது சரி வர சரி வர, நீங்க வந்து அண்ணாமைய டெல்லிக்கு அனுப்பிடுங்க. அண்ணா பேன் இந்தியா, நீங்க தமிழ்நாட்டை பாத்துக்கோங்கண்ணே, நீங்க தானே தமிழ்நாட்டுக்கு வேணும்.
ஒரே ஒரு ஜூஸ் பைய வாங்குறதுக்கு என்ன நான் பேசுவேன். சரிம்மா சரிம்மா, போமா போமா போமா. கத்திக்கிட்டே போங்க.
ஆ சரி.
கடவுளே புஷியே, கடவுளே புஷியே.
கடவுளே கடவுளே புசியே கடவுளே. என்ன என்ன
ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்க பக்கத்துல கட் அவுட் பக்கத்துலயே நின்னேன்.
கத்தாதேப்பா, பயமா இருக்கு.
அது சரிண்ணா சரிண்ணே. கடவுளே!
போ போப்பா.
Thank you thank you thank you.
அண்ணா உங்களுக்காக ஒரு கவிதை வச்சிருக்கேண்ணா, சொல்லட்டுமா அண்ணா?
ஆ ஆ சொல்லுமா.
எங்கள் அண்ணாவே விஜய் அண்ணா, நீங்க தானே தமிழ்நாட்டுக்கே விடிவெள்ளி. வி என்றால் வெற்றி, உங்க பேரோ விஜய், விஜய்னா வெற்றி. We for வில்லு, we for Varisu, we for Vengai.
வேங்க நான் நடிச்ச படம் இல்லைம்மா.
அதான் சாரிண்ணா சாரிண்ணா சாரி.
வேற வேற வேற.
உங்க பிறந்த நாளதான் அடுத்து கல்வி தினமா அறிவிக்கணும்னு நான் கேக்கு கேட்டுக்கிறேண்ணா.
சரி நன்றிம்மா. வாங்க வாங்க.
நன்றி நன்றி.
போ, சுகமா இருக்கா? ம் நீ ஏன் ஃபேன் இல்லையா? இல்லையா? சரி சரிப்பா. ஆனால் உள்ள வாங்க, ஒரே டார்ச்சராக இருக்கணும்.
கொஞ்சம்
வரவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருக்கானு.
சரி சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
பக்கத்துலேயே நில்லுங்க, தயவு செஞ்சு பக்கத்துலேயே நில்லுங்க.
நான் நம்ம தலைவரை க கவிதை வாசிச்சு பேசுறதுக்காக ஒரு மகளிர் உறுப்பினர் உன் மேடைக்கு வருவாங்க. வராங்க, வாமா கைதை வாசிமா, கைதை வாசி.
ஆ
பாஸ்
ம்
ஆ அண்ணா ஆரம்பிக்கட்டுமாண்ணா?
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, ஒரு பாட்டு ஒண்ணு கேளுங்கண்ணா. வணக்கங்க வணக்கங்கண்ணா, உங்களுக்கு வணக்கங்கண்ணா. ஊதுறோம் ஊதுறோம்ண்ணா, எல்லா கட்சியையும் ஊதுறோம்ண்ணா, உஃப்னு ஊதுறோம்ண்ணா.
இது என்ன இளவுங்க இது?
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா, நீங்க வந்ததுக்கு தேங்க்ஸுங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா, உங்க கட்சியை தொடங்குனதுக்கு தேங்க்ஸுங்கண்ணா. கட்சியில சேர போறேன்னு சொன்னாங்கண்ணா, செருப்பாலேயே வாயில அடிச்சாங்கண்ணா. அண்ணாவோட கட்சின்னு சொன்னாங்கண்ணா, ஒரு வாரம் ஊற போட்டு அடிச்சாங்கண்ணா. தப்பிச்சு இங்க வந்துட்டாங்கண்ணா. நீங்க தான்.
அண்ணா என்ன விட்டுருக்கணும், நான் இல்லைண்ணா.
அண்ணா, அண்ணா, அண்ணா. அம்மா, போதுமா போதுமா, நீ போமா போதுமா.
மைக் மைக்கும். ஆனா அரசியலையும் ஒரு கெரியரா நீங்க எடுத்துக்கணுங்கிறத தான் இப்ப நான் சொல்றேன். ஏன்னா இப்ப அரசியல்ல படிச்சவங்க யாருமே இல்லை. படிச்சவங்களும் அரசியலுக்கு வரணுமா இல்லையா சொல்லுங்க? வரணுமா இல்லையா? உங்ககிட்ட தான் கேக்குறேன். கண்டிப்பா வரணும்.
தலைவரே, தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க.
என்னது?
ஆல்ரெடி படிச்சவங்க எல்லாருமே அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நடந்துச்சுல நாடாளுமன்ற தேர்தல், அதில் இந்த சூரியன் கட்சியிலேருந்து எண்பத்தேழு சதவீதம் படித்த வேட்பாளர் நிப்பாட்டியிருக்கிறாங்க.
ஆமா,
அப்புறம் அந்த இலக்கட்சியிலேருந்து எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் படித்த வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. மூணாவது பெரிய கட்சின்னு பார்த்தா இந்த ஆந்திரா தெலுங்கானா அங்கே டிஆர்எஸ் எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் படித்த வேட்பாளர் நிப்பாட்டிக்கிறாங்க. அப்புறம் உங்க அண்ணன் தம்பின்னு உங்களை தம்பின்னு சொல்லிட்டு இருக்கார்ல அவரு அவரே வந்து இங்க எண்பது சதவீதம் படித்த வேட்பாளர் தான் நிப்பாட்டியிருக்காரு. இவங்கெல்லாம் டாக்டரேட் முடிச்சிருக்காங்க, டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன் ஜெயிச்சு எம்பியா போனவங்களே பல பேர் படிச்சவங்க தான், டாக்டரேட் பட்டம் முடிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியர் ஆயிருக்கிறாங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நீ தப்பா சொல்லாத என்ன தலைவரே.
ஒரு ஃப்ளோவில் போகும்போது அப்படியே விட்டுறணும். நடுவில் அந்த க கிராஸ் கொஸ்டின்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
சரி சரி.
அப்புறம் அப்புறம் இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு முக்கியமான விஷயங்கண்ணா. அந்த தம்பி தம்பியை கூப்பிடு. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்கண்ணா. நம்ம அப்பா அம்மா கூட ஒரு கட்டம் வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் கடைசி வரையும் இருப்பாங்க. அந்த மாதிரி பசங்க சில விஷயத்தால கெட்டு போகிறாங்க, குடிப்பழக்கத்தால அடிக்ட் ஆகி ரொம்ப கெட்டு போகிறாங்க. அவங்கள நீங்கள் வந்து நல்வழிப்படுத்தணும். முடிஞ்சா நல் போ
ஏன் தலைவர் அவன் ஓரமா தானே இருந்தான், அவன் மாடுன்னு இருந்தான். நீ தேவையில்லாம கூட்டின்னு வந்து அசிங்க பத்தின்னு.
போ சொல்லியா போ சொல்லியா போ சொல்லி என் பாட்டை வச்சு எனக்கே அடிக்கிறான்.
யோ போயா நீ போப்பா போப்பா நீ போ. ம்
அப்புறம் இப்போ நம்ம ஒரு உறுதிமொழி எடுக்க போகிறோம்.
ம்
எல்லாரும் கை நீட்டுங்க. Say no to drugs சொல்லுங்க.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
இன்னும் ஒரே ஒருத்தர் எனக்காக. Say no to drugs.
Say no to drugs.
அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வந்தவங்கள சாப்பிட்டீங்களா? சரி, நான் லைட்டாக போய் சாப்பிட்டு மட்டும் வந்துடுறேன். சே சூன். இன்னும் இன்னொரு நம்பரில் கால் வருது. ஹலோ,
ஏ தம்பி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்கண்ணா?
நான் தான் அண்ணன் பேசுறேன்.
அண்ணனா? எந்த அண்ணன்?
ஏய் அண்ணன் அண்ணன் பேசுறேன், அண்ணன் தெரியலையா? கொரோனா வச்சு கண்டுபிடிக்க முடியலையா?
இல்லை தெரியலங்க, சாரி, ராங் நம்பர் போல.
ஏ இங்க பாரு, நான் உன்னைய சொன்னல ஒரு படம் முடிச்சுட்டு அப்புறம் அரசியலுக்கு வான்னு சொன்னனே,
எப்போ சொன்னீங்க?
ஞாபகம் இல்லையா? சரி கையில வச்சிருக்கல, அது அதுக்காக எனக்கெல்லாம் ஒரு பாட்டுலாம் எழுதினியே, மைக்கே பூடின்னு எனக்காக எழுதினியே பாட்டு.
ஆமாம், அது உங்களுக்காக எழுதணும்னா என்னோட படத்துக்காக எழுதணும் அந்த பாட்டு.
ஏ தம்பி, ஏ எல்லாம் விளையாட்டா போயிருச்சு தம்பிக்கு. சேட்டை சேட்டை பச்சை மட்டரி தம்பி உனக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்கண்ணா.
தம்பி நான் தான், தயவுசெய்து புரிஞ்சுக்க, நான் தான்
ஆ சரி சொல்லுங்க, தெரியுது தெரியுது, சொல்லுங்க.
அரசியலுக்கு வந்துட்டு மாணவர்களுக்கு நிறைய கொடுக்குற, நாங்க வாங்குறோம் நீ கொடுக்குற, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேரலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
நீ என்ன நினைக்கிற?
அண்ணா நான் அந்த மாதிரி நினைக்கலங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து பனைமரம் ஏறு, மாடு மேய், ஆடு மேயின்றீங்க. நான் பசங்களை படிக்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுங்கண்ணா.
அப்படி இல்லை தம்பி, எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா யார் பேசிட்டு?
அண்ணா நீங்கள் வந்து இப்போ எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா டாக்டர் ஆகிட்டான்றீங்களே, ஒரு தெருவில் நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தானே டாக்டர் ஆவான். எல்லாருமே டாக்டர் ஆக போகிறாங்க. என்ன பேசுறீங்க நீங்கள்? ஏதாவது பேசக்கூடாதுங்கண்ணா.
தம்பி விளையாட்டா இருக்கு. நான் அண்ணன் யுத்த காலத்துல மிகப்பெரிய போர்களை சந்திச்சவன், உனக்கு துணையா நிப்பேன். சரி தம்பி, Okay okay.
வச்சிருங்க, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன்.